ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய வாழ்க்கை முறையில் பார்த்தீங்கன்னா நம்முடைய சாஸ்திரங்கள் பெண்கள் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்பதற்கு நிறைய வழிமுறைகளை வகுத்து கொடுத்திருக்கிறது. இதற்கு காரணம் ஒரு குடும்பத்தின் தூண், அச்சாணி என எல்லாமே அந்த குடும்பத்தில் வாழும் பெண்கள் தான். இதையெல்லாம் கேட்கும் பொழுது பார்த்தீங்கன்னா பலருக்கும் பழமையை பேசி கொண்டிருப்பதாகவும் ஆண்களுக்கு எந்த வரைமுறையும் இல்லையா என்பன போன்ற கேள்விகள் இருக்கலாம். ஒரு குடும்பம் பார்த்தீங்கன்னா நல்ல முறையில் இருக்க வேண்டும் என்ற எண்ணம் எப்பொழுதுமே பெண்களுக்குத்தான் அதிகம் இருக்கும். ஒரு ஆணானப்பட்டவன் பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்தில் சரியில்லைனாலும் அந்த பெண் அந்த குடும்பத்தை தலை ஓங்கி அவர்களுடைய அந்த உழைப்பின் காரணமாக கூட கொண்டு செல்வதற்கு வாய்ப்பு அதிகமாக தான் இருந்து கொண்டிருக்கின்றது. இன்றைய சூழ்நிலையில் அதுதான் மிகவும் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு நிகழ்வாக இருக்கிறது. காரணம் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத விஷயங்களில் ஆண்கள் ஈடுபடும் பொழுது அதற்கு அடிமையாகி வாழ்க்கை முறையை கெடுத்து விடுகின்றனர். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பெண்கள் எப்பொழுதுமே சில சாஸ்திர சம்பிரதாயங்களை அவர்கள் செயல்படுத்தி கொண்டு இருக்கும் பொழுதே அவர்களுடைய குடும்பமும் நல்லபடியாக மாறும் அப்படிங்கிற வகையில் தான் அதிகாலையில் பெண்கள் செய்ய வேண்டிய சில முக்கியமான விஷயங்களை நம்ம பார்க்க போகிறோம். இதை செய்து வந்தாலே பார்த்தீங்கன்னா வீட்டில் சுபிட்சமாக இருக்கும். அவர்களுடைய வீட்டில் உள்ளவர்களுக்கும் அந்த நேர்மறை ஆற்றலானது பெருகி வீட்டு சூழ்நிலையை அறிந்து செயல்படவும் அவர்கள் கற்றுக்கொள்வார்கள். அப்படியான விஷயங்களை தான் நம்ம இன்றைக்கி தெரிந்து கொள்ள போகிறோம். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சிவன் கோயில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். அதிகாலையிலிருந்தே பெண்கள் செய்கின்ற சில விஷயங்களுமே தெய்வீகம் சார்ந்த அம்சங்களை நிறைந்திருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. பெண்களை சக்தியின் ரூபமாக நாம் பார்க்கிறோம். அப்படியான பெண் ஒரு குடும்பத்தில் செய்யும் காரியங்களால் அந்த குடும்பம் பல தலைமுறைக்கும் நன்றாக வாழ வழிவகுக்கும் என்பது தான் ஐதீகம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அதிகாலையில் சீக்கிரம் எழுந்து கொள்வதே அப்படிங்கிறதே மிகவும் ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை தான். நம்ம இரவு தூங்கிவிட்டு அதிகாலை சீக்கிரம் எழுந்து வேலைகளை செய்வது அப்படிங்கிறதே மிகவும் ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை. வீட்டில் பெண்கள் பார்த்திங்கன்னா செய்ய வேண்டியது முதலில் சூரிய உதயத்திற்கு முன்பாக எழுந்து விட வேண்டும். அதன் பிறகு முகம் கை கால்களை அலம்பிய பிறகுதான் வாசல் தெளித்து கோலம் போட வேண்டும். இப்பொழுதெல்லாம் பலரும் பார்த்தீங்கன்னா இதை செய்வதில்லை. அதை செய்தால் குடும்பத்திற்கு மிகவும் நல்லது. குளிக்க முடிந்தாலும் குளித்துவிட்டு நம்ம அதற்கப்புறம் வாசல் தெளித்து கோலம் போட்டால் அது இன்னும் விசேஷமாக இருக்கும். குளிக்க முடியாதவங்க கை கால்களை அலம்பிய பிறகு வாசல் தெளித்து கோலம் போடலாம். காலையில் எழும்பொழுதே பார்த்தீங்கன்னா அந்த உத்வேகம் அப்படிங்கிறது வர வேண்டும். நம்ம இன்றைய வேலையை கச்சிதமாக முடிக்கணும், இன்றைய சூழ்நிலையை எப்படி நம்ம சமாளிக்கிறோமோ அதை பற்றின சிந்தையே நமக்கு வரணும். நேற்று முடிந்தது, நேற்று ஏதாவது பிரச்சனை நடந்திருக்கும், அவ்வாறான விஷயங்களை நம்ம சிந்தித்து கொண்டு அதிகாலையிலே நினைத்தோம்னா அவ்வளோதான், அன்றைய நாள் நமக்கு அதே மாதிரி தான் சென்றுவிடும்.
புதிய நாளை தொடங்கும்போது புதியதாகவே வாழ்கின்றோம், இன்றைய நாள் இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிறதே, இந்த நொடி உயிரோடு இருக்கிறோம் அப்படிங்கிறதே நமக்கு கிடைத்த ஒரு பெரிய பாக்கியம் அப்படிங்கிறத நினைத்து கொண்டு இன்றைய நாளை எப்படி நம்ம நல்ல முறையில் எல்லோருக்குமே பயன்பெறும் வகையில் நம்ம செயல்பட வேண்டும் அப்படிங்கிறத ஆணும் பெண்ணும் நம்ம புரிந்து கொள்ளணும். இதே நிறைய பேருக்கு புரிந்து கொள்ளாத வகையில், அதை புரிந்து கொள்ளும் வகையில் பெண்கள் இந்த விஷயங்களை ஈடுபடுவது அவர்களுக்கு சிறப்பாக அந்த குடும்பத்திற்கு நல்லதாக இருக்கின்றது. அதே போல் பார்த்திங்கன்னா காலையில் முதலில் அடுப்பை பற்ற வைக்கும் பொழுது குளித்த பிறகு தான் செய்வது மிகவும் நல்லது. சமையலறைக்கு நம்ம நுழையும் பொழுதே பார்த்திங்கன்னா சுத்தமான முறையிலே சமையலறையும் சரி, வீட்டில் உள்ள பூஜை அறைக்கும் நாம் செல்லும் பொழுதே நம்மளுடைய உடம்பும் மனதும் ரொம்ப சுத்தமாக இருக்கணும். நம்ம நேற்று நைட்டு சாப்பிட்றோம், சமையல் செஞ்சுருப்போம். அந்த பாத்திரங்கள் எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு பார்த்திங்கன்னா நம்ம அன்றைக்கு நைட்டே கழுவி விட்டு தூங்கச் செல்வது நல்லது. ஏன்னா அதிகாலையில் நம்ம எழுந்து திரும்ப அந்த பாத்திரத்திலே போய் கை வைக்கிறது அப்படிங்கிறது அது ஒரு அசுத்தமானது. முதல் நாளே நம்ம அதை க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்த நாள் ஃப்ரெஷ்ஷாக நம்ம ஸ்டார்ட் பண்ணும்பொழுது தான் அது நமக்கு நல்லதாக இருக்கும். முடிந்தளவு வீட்டு பெண்களுக்கு பார்த்திங்கன்னா தங்களுடைய கணவன்மார்களும் உதவி செய்வது மிகவும் நல்லது. சமையல் செய்வதும் யாகம் செய்வதற்கும் சமமாக பார்க்கப்படுகிறது. எப்படி நாம் தெய்வத்திற்கு யாகம் செய்யும் பொழுது தூய்மையான மனதோடு செய்வோமோ அதே போல தான் சமையலும் குளித்து முடித்து நல்ல முறையில் செய்ய வேண்டும் என்று சாஸ்திரங்கள் சொல்லப்படுகின்றது. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அதிகாலையில் யாராலையுமே குளிக்க முடியாது. வீட்டு பெண்கள்னால் கொஞ்சம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதற்கப்புறம் தான் குளிக்க செல்வார்கள். அதிகாலையில் வேலைக்கு போகிறவங்கன்னா இருந்தால் பெரும்பாலும் குளிப்பாங்க. இருந்தாலும் அதிகாலையில் குளித்து விட்டு அதற்கான வேலைகளை செய்வது நம்மளுடைய மனதையும் சரி உடலையும் தூய்மையாக வைத்திருக்கும். உடம்பு சரி இல்லாதவங்க கை காலை மூஞ்சிகளை கழுவி கொண்டு அதற்கப்புறம் வேலையில் ஈடுபடலாம். அது மட்டுமின்றி பார்த்திங்கன்னா நாம் சமையல் செய்யும் இடம் அக்னி பகவான் இருக்கும் இடமாக பார்க்கப்படுகிறது. எனவே தினமும் இரவு படுக்கும் முன்பே சமையலறையும் துடைத்து சுத்தம் செய்துவிட வேண்டும். மறுநாள் காலையிலிருந்து குளித்து முடித்த பின் மஞ்சள் குங்குமம் வைத்து வணங்கிய பிறகு சமையல் செய்வது குடும்பத்தை மேலும் நல்ல நிலைக்கு கொண்டு செல்லும். குடும்பத்தின் ஆரோக்கியமே அங்கு சமைக்கப்படும் உணவில்தான் உள்ளது. எனவே அந்த இடத்திற்கு நாம் இத்தனை முக்கியத்துவம் கொடுத்து தான் ஆக வேண்டும். அதுதான் நமக்கும் நல்லது அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ளணும். அது மட்டுமின்றி பார்த்திங்கன்னா தினமும் காலையில் தொடங்கும் இந்த வேலைகளை செய்யும் பொழுது பார்த்திங்கன்னா பெண்கள் முடிந்தவரையில் நைட்டி அணிந்து கொள்ளாமல் இருப்பது நல்லது என்று சொல்லப்படுகிறது. ஏனெனில் நைட்டி அசுப வஸ்திரமாக பார்க்கப்படுகிறதாம். எனவே அதை அணிந்து கொண்டு பூஜை செய்வதோ சமையல் செய்வதோ அப்படிங்கிறது கூடாது. முடிந்த அளவு பார்த்திங்கன்னா நம்ம பூஜை செய்யும் பொழுது நம்ம சேலை கட்டி அணிந்து கொள்வது மிகவும் சிறப்பானது அப்படின்னு சொல்லப்படுகிறது.
ஆடை விஷயத்திலேயுமே இதை பார்க்கப்படுகிறதா அப்படின்னு கூட நமக்கு கேள்வி எழும்பலாம். ஏன்னா ஒவ்வொரு விஷயத்தையுமே நம்ம பார்த்து பார்த்து செய்யும் பொழுது அது நமக்கான ஒரு ஆரோக்கியத்தை தான் குறிப்பிடுது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். அதனால் இதில் கூட கட்டுப்பாடா அப்படிங்கிற அந்த கேள்விலாம் வேண்டாம். நம்பிக்கை உள்ளவர்களுக்கு மட்டும்தான் இது நமக்கான பதிவாக இருக்கும். ஏன்னா ஆன்மீகம் சார்ந்த ஒவ்வொரு விஷயத்துலையுமே பார்த்திங்கன்னா அதற்கு பின்னாடியும் ஒரு அறிவியல் சார்ந்த ஆக்கப்பூர்வமான விஷயம் இருக்கும். அதனால் சொல்வதை நம்ம கேட்டு செய்வது தான் மிகவும் நல்லது. அதுபோல் பார்த்திங்கன்னா எந்த நேரத்திலையுமே பொய் பேசவே கூடாது என்பதை சாஸ்திரம் வலுவாக சொல்கிறது. பொய் பேசும்போது பார்த்திங்கன்னா குடும்பத்தில் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்ய மாட்டார் என்பதும் அந்த குடும்பத்தில் தொடர்ந்து துன்பங்கள் நேரும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த விஷயங்களை சரிவர கடைபிடித்தாலே குடும்பத்தில் அஷ்ட தேவதைகளும் அங்கு இருந்து அருள் புரிவார்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த சின்ன சின்ன மாறுதல்களை குடும்பத்தில் செய்தாலே போதும், குடும்பத்தில் இருக்கும் பிரச்சனைகள் துன்பங்களை எல்லாம் நீங்கள் நீக்கி மண்குடிசை கூட மாளிகையாக நமக்கு மாறிவிடும். ஒவ்வொரு விஷயத்திலையுமே நம்ம அக்கறையோடு பண்ணும் பொழுது தான் அதற்கு நமக்கு வேல்யூவானது ரொம்ப பெருசாக இருக்கும். ஒரு சின்ன விஷயந்தான், இதில் என்ன இருக்க போகுது அப்படின்னு நம்ம விடுறது தான் அது பிற்காலத்தில் நமக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். ஒவ்வொரு விஷயத்துலையுமே அதிகாலையில் நம்ம எழுந்து கொள்கிறோம். அந்த எழுந்து கொள் இதற்கு முன்னாடி நமக்கு எதுவுமே தெரியாது. இப்போ இன்றைய சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம் இல்லாத வாழ்க்கையை தான் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ரொம்ப நேரம் தூங்குகிறோம், நைட் நேரத்தில் அதிக நேரம் நம்ம கண் விழித்து இருக்கிறோம். இதுவே நம்மளுடைய ஆயுள் நாட்களை குறைத்து கொண்டு தான் வருகிறது. நமக்கு இப்போ இருக்கின்ற இந்த ஏஜில் நமக்கு தெரியாது. ஆனால் பிற்காலத்தில் பார்த்திங்கன்னா நிறைய நோய்களை பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும். அன்றைய காலத்தில் வாழ்ந்தவர்கள் பார்த்திங்கன்னா இப்போவும் இருக்கின்றனர். 100 வயதை தாண்டி கூட 100 வயது கிட்ட கூட வாழ்ந்து கொண்டிருக்கீங்க. அதற்கு காரணம் என்ன? அன்றைய பழக்க வழக்கங்களும் உணவு முறைகளும் தான். இப்போ உள்ளவங்களுக்கு எல்லாமே இந்த டெக்னாலஜி வளர்ந்ததுனால மொபைல் ஃபோன் அப்படிங்கிறது ரொம்ப அத்தியாவசியமாக மாறிவிட்டது. யூஸ் பண்ணுறத நம்ம ஒரு அளவோடு நைட்டு 9-10 மணிக்குள்ளே நம்ம அதை நிறுத்தி விட்டு அதற்கப்புறம் தூங்க சென்று விடணும். அதே நம்ம சோழியாக வைத்திருக்கும் பொழுது பார்த்திங்கன்னா அது நமக்கு பாதிப்பை தான் ஏற்படுத்தும். முன்பே கூறின மாதிரி தான் பெண்கள் என்றாலே மகாலட்சுமியின் அம்சமாகவே கருதப்படுகின்றனர். இதனால தான் வீட்டில் பெண்களுக்கு இந்த செயல்பாடுகள்லாம் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. இதெல்லாம் பெண்கள் செய்வதற்கான காரணம் இதனால தான். அவர்கள் செய்வது அப்படிங்கிறது ஒவ்வொன்றும் இப்போ ஆண்களை ஒரு விஷயத்தை சமையலில் நம்ம செய்ய சொன்னோம்னா அந்த சமையலானது ஒழுங்குமுறையிலையும் சரி பூஜையிலையும் சரி ஒரு பெண் செய்யும் பொழுது பார்த்திங்கன்னா அதில் ஒரு முழு முழு திருப்தியான ஒரு பலனானது கிடைக்கப்பட்டிருக்கும்.
ஏன்னா அவர்களுக்கு அதன் மீதான முக்கியத்துவம் அப்படிங்கிறது நன்கு அறிந்திருக்கும். அதனால தான் வீட்டில் நன்மைகள், மகிழ்ச்சி, நிம்மதி எப்பொழுதுமே நிறைந்திருக்க பெண்களின் பங்கு மிக முக்கியமானதாக இருக்கின்றது. நம்முடைய தினசரி வாழ்க்கையில் பெண்கள் இந்த மாதிரியான விஷயங்களை கடைபிடித்து வந்தாலே மிகவும் நல்லது. தூக்கம்தான் பார்த்திங்கன்னா ஒரு மனிதனுக்கு மிக முக்கியமான ஆரோக்கியத்தை கொடுக்கும். அதனால் இரவு நேரங்களில் பார்த்திங்கன்னா செல்ஃபோன், டிவி பயன்பாடுகளை குறைத்து கொண்டு இரவு 9 to 10 மணிக்குள்ளே தூங்குவதை கட்டாயமாக்கி கொள்ள வேண்டும். அப்படி செய்வதாலேயே நமக்கு காலை 5 to 6 மணிக்கெல்லாம் இயல்பாகவே தூக்கம் கலைந்துவிடும். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது 4 to 6 மணி வரை. இந்த நேரத்தில் நம்ம எழுந்து வெளிக்காற்றை சுவாசிப்பது மிகவும் நல்லது. அது மாதிரி எந்திக்கும் பொழுது பார்த்திங்கன்னா நம்ம உள்ளங்கையை பார்த்து தலையை அப்படியே நம்ம அப்படியே விட்டு விட்டு கதவை திறக்கக்கூடாது. தலையை நம்ம கெட்டிட்டு கதவை திறக்கும் பொழுது பார்த்திங்கன்னா மகாலட்சுமியின் வாசமானது நமக்குள்ளே நம்ம வீட்டிற்குள் ஏற்படும் அப்படிங்கிறது உண்மை. அதுபோல் பார்த்திங்கன்னா நீங்கள் பின்கதவு, வீட்டிற்கு பின்கதவு, கொல்லப்புறத்தில் கதவு இருக்குன்னா அதை ஒரு 3 நிமிடம் நம்ம திறந்து வைத்து விட்டு அதற்கப்புறம் அதை சாத்தி விடலாம். கிராமப்புறத்தில் நம்ம வாழ்ந்தாலும் சரி, இல்லை அதிகமாக கட்டிடங்கள் இருக்கின்ற நகரத்தில் நம்ம வாழ்ந்தாலும் சரி, இருக்கின்ற இந்த பண்பாடு முறைகளை நம்மளுடைய முன்னோர்கள் எப்படி வகுத்து கொண்டு வந்தார்களோ அதை நம்ம மறந்துவிடக்கூடாது. ஐயோ அவர்கள்லாம் நல்லா டீசெண்டாக இருக்காங்க, பக்கத்து வீட்டுக்காரன்லாம் அப்படி இருக்காங்க இப்படி இருக்காங்க, நம்ம போய் இதை செய்வதா அப்படின்னு யோசித்தோம்னா வாழ்க்கையில் நமக்கு அந்த ஒரு சூழ்நிலையே நம்ம எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய முடியாது. நம்ம அடுத்தவர்கள் பார்ப்போம், அவர்கள் செய்ய மாட்டாங்க, நம்ம மட்டும் எதுக்கு செஞ்சுட்டு அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் இருந்தோம்னா அது நம்மளுடைய வாழ்க்கையை தான் பாதிக்குமே தவிர அவர்களுடைய வாழ்க்கையை பாதிப்பது கிடையாது. அவரவர் செய்கின்ற செயல்பாடுகளுக்கு ஏற்ப தான் அந்த பலனானது நமக்கு கிடைக்கப்பெறும். அதனால் மற்றவர்களை நினைத்து நம்ம கவலைப்படக்கூடாது. நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்காக இறைவன் என்னென்ன வகுத்து வைத்திருக்கிறார், எதை முறைப்படி நம்ம செய்யணுமோ அதை நம்ம செய்து கொண்டு வந்தாலே நமக்கான வாழ்க்கை முறை நல்லபடியாக வரும். நம்மளை பார்த்து நம்மளுடைய குடும்பத்தார்கள் கற்றுக்கொள்வார்கள். அவர்கள் செய்யும் பொழுது பார்த்திங்கன்னா அவர்களுடைய நண்பர்கள் இப்படியே ஒவ்வொருத்தராக நம்மளை பார்த்து கற்றுக்கொள்ளும் பொழுது தான் அது நமக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். திருமணமான பெண்கள் பார்த்திங்கன்னா 3 இடங்களில் நம்ம குங்குமம் பூசிக்கொள்ளணும். நெற்றியில், நெற்றியோட வகிற்றில், அடுத்து மாங்கல்யத்தில், மூன்றிலேயுமே நம்ம எப்பொழுதுமே குங்குமத்தை அணிந்து கொள்வது மிகவும் சிறப்பான விஷயம். அதிகாலையில் நீங்கள் எங்கே இருந்தாலுமே கோலம் போடணும். நம்ம கோலம் போட்டு உடலை அசைக்கும் பொழுது தான் அந்த எலும்புகள் வலுப்பெறும், உடலுக்கும் ஆரோக்கியத்தை அது தரக்கூடியதாக இருக்கும். ஏதோ நம்ம வீட்டோட அழகுக்காக போடுதோம் அப்படிங்கிறத தவிர்த்து ஆரோக்கியமும் அதில் அடங்கியிருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ளணும். அப்போ அந்த இடத்துல நம்ம வரும்பொழுது பார்த்திங்கன்னா அந்த வீடு அப்படியே அந்த கோலத்தை நம்ம பார்க்கும் பொழுது நமக்குள்ள ஒரு நல்ல ஒரு நேர்மறையான ஆற்றலை உருவாக்கும்.
நம்ம ஒரு டென்ஷனில் போகிறோம், இல்லை ஏதோ ஒரு கவலையில் போகிறோம், அப்போ ஒரு அழகிய ஓவியத்தையோ இல்லை நமக்கு பிடிச்சதை எதையோ பார்க்குறோம்னா அந்த நேரத்தில் நமக்கான அந்த புத்துணர்ச்சியானது நமக்கு கிடைக்கும். விடியற் காலையில் நாம் சுவாசிக்கும் காற்று நம்ம உடலுக்கு புத்துணர்ச்சி கொடுப்பதுடன் சுவாச மண்டலத்தை நல்ல முறையில் இயங்கவும் செய்யும். அந்த நேரம் தவறாது யோகா, நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி என நமக்கு எதுவாக இருந்தாலும் ஒரு பயிற்சியை கட்டாயம் செய்ய வேண்டும். இவைதான் நோய் நொடியில்லா மருந்தில்லா ஆரோக்கியமான வாழ்க்கைக்கும் அடித்தளமாக விளங்குகிறது. அதுபோல் பார்த்திங்கன்னா சிறு குழந்தைகள் இருக்கின்ற வீட்டில் பார்த்திங்கன்னா தூக்கம் அப்படிங்கிறது இரவு நேரத்தில் ரொம்ப ஒரு கடினமானது தான். அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா மனைவி வீட்டில் எப்பொழுதுமே இருந்தாலும் கணவன் வேலைக்கு சென்றாலும் சரி, இருவருக்குள்ளேயுமே ஒரு அனுசரிப்பு கொண்டே இருக்கணும். ஆனால் குழந்தைய அவன் மட்டும்தான் பார்த்துக்கிடணும், நான் பார்க்க மாட்டேன் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இருவருமே அனுசரித்து குழந்தையை தூங்க வைத்து விட்டு அதற்கப்புறம் நீங்களும் தூங்குவது சிறப்பாக இருக்கும். ஏன்னா அப்போ ஒருவர் தூங்கிட்டு கொண்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா இன்னொருவர் முழித்து கொண்டு இருப்பது அவர்களுக்கு வேதனை அளிக்கும். அதனால் இருவருமே சேர்ந்து குழந்தை தூங்கினதுக்கப்புறம் தூங்க செல்வது அதுவும் சிறப்பு. மங்களமாக பெண்கள் பார்த்திங்கன்னா தங்களை மங்களகரமாக அலங்கரித்து கொண்ட பிறகே வீட்டின் பூஜை அறையை அலங்கரித்து விளக்கேற்றி பூஜைகள் செய்ய வேண்டும். விளக்கேற்றும் பொழுது பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே சிரித்த முகத்துடன் மகிழ்ச்சியான மனதுடன் விளக்கேற்ற வேண்டும். பெண்கள் என்ன மனநிலையில் விளக்கேற்றுகிறார்களோ அது அந்த மனநிலையை வீட்டுக்குள்ளே பிரதிபலிக்கும் அப்படின்னும் கூறப்படுகிறது. தலைமுடியை கட்டாமல் அவிழ்த்து விட்ட நிலையில் பெண்கள் எப்பொழுதுமே விளக்கேற்றவும் கூடாது, வேறு எங்கேயுமே செல்லக்கூடாது. அதுபோல் பார்த்திங்கன்னா தூங்கும் பொழுது எப்பொழுதுமே பக்கத்தில் தண்ணீர் வைத்து கொள்ளுங்கள். ஏன்னா நம்ம தூங்கும் பொழுது தான் தண்ணீர் குடிக்காமல் அதிக நேரம் உடலானது ஓய்வில் இருக்கும். அப்போ தண்ணீர் தேவைப்படும் பொழுது பார்த்திங்கன்னா நம்ம குடிக்காமல் அப்படியே நம்ம தூங்கி கொண்டு இருக்கிறோம், இல்லை சோம்பேறித்தனமாக எழுந்து போவதற்கு கூட சில பேருக்கு அது ஒரு மாதிரியாக இருக்குன்ட்டு அந்த தூக்க களைப்பிலேயே தண்ணி தாகம் எடுத்தாலும் தூங்கி கொண்டு இருப்போம். தண்ணீர் பார்த்திங்கன்னா மிகவும் அவசியமானது. நம்ம உடலுக்கு குளிர்ச்சி தருது. நம்ம அப்படியே தூங்கிட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்திங்கன்னா உடலானது சூடேறிவிடும். அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா அது தேவையில்லாத துன்பங்களை நமக்கு கொண்டு வந்து தரும். அதனால் எப்பொழுதுமே தூங்கும் பொழுது பார்த்திங்கன்னா ஒரு தண்ணீரை நம்ம பிடித்து ஒரு தூக்குச்சட்டிலேயோ இல்லை ஒரு செம்புலையோ நம்ம வைத்துக்கொள்வது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக இருக்கும். இவ்வாறு அதிகாலையில் எழுந்து பெண்கள் பார்த்திங்கன்னா கோலம் போட்டு பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றி வழிபாடு செய்தாலும் சரி, அதிகாலையில் எழுவதே சிறப்பு தான். எழுந்ததுக்கப்புறம் திரும்ப தூங்க செல்ல வேண்டாம். எழுந்து குளித்து முடித்து விட்டு சுத்தமான மனதோடு எல்லா காரியங்களும் செய்யுங்க. அது செய்தாலே உங்களுடைய குடும்பத்திற்கு நல்ல சுபிட்சத்தை, நேர்மறையான ஆற்றல்களை கொண்டு வரும் அப்படிங்கிறதான் ஐதீகம். முடிந்த அளவுக்கு இதை நம்ம நடைமுறைப்படுத்த கற்றுக்கொண்டாலே போதும். இப்போது முடியலைனாலும் பரவாயில்ல, அடுத்தடுத்து இப்போ சிரமமான சூழ்நிலையில் இருக்கலாம், அடுத்தடுத்து நம்ம அதை பின்பற்ற தொடங்கி விட்டாலே அது போதும். ஒரு நாள் நம்ம இதை சரிவர செய்தாலே மறுநாள் நமக்கு அது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம செய்து செய்து முடிக்க அது பழக்கமாக வந்துவிடும்.
ஆரம்பத்தில் கடினமாக தான் இருக்கும், இருந்தாலும் பரவாயில்ல, பழகி கொள்ளும்போது அது நமக்கு நல்லதாக தான் தெரியும். அதனால் தவறாமல் எல்லாருமே இதை செய்து கொண்டு வாருங்கள். குடும்பம் எப்பொழுதுமே சுபிட்சமாக சுகமாக வரும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.